சீனா கனடாவுடன் கைகோர்க்க போகின்றதா? கனேடியர்களுக்கு இந்த சம்பவம் நடந்தால் அனுகூலங்கள் கிடைக்குமா, இல்லை ஆபத்துக்கள் கிடைக்குமா? காத்திருக்கும் பேராபத்து என்ன? இந்த வீடியோவிலே சிறப்பாக நாங்கள் அலசி ஆராய போகிறோம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய பொது தேர்தல் தற்போது வர இருக்கின்றது. ஏறக்குறைய கம்பெயின் அறவாசி முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில அமெரிக்கா மற்றும் சீனா இடையிலான வர்த்தக போர் ஒரு முக்கியமான தாக்கத்தை செலுத்தி வருகிறது. அதாவது அமெரிக்கா சீனா மீது கனடாவுக்கு விதித்ததை போல தண்டனை வரிகளை விதித்தது. ஆனால் பதிலடியாக கொடூரமான வரி விதிப்புகளை சைனாவும் யுஎஸ்ஏக்கு எதிராக விதித்தது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில உலக சந்தைகள் கடுமையாக ஆட்டம் கண்டது. ஆனால் ஏறக்குறைய அமெரிக்காவுக்கு விதித்ததற்கு ஈக்குவலான ஒரு டாக்ஸ் ஒன்று கனடா மீது சீனா ஏற்கனவே விதித்திருக்கின்றது. பதிலுக்கு கனடாவும் சீனா மீது விதித்து வைத்திருக்கின்றது. குறிப்பாக கனடாவினுடைய ஏற்றுமதி பொருட்களான கனோலா, பட்டாணி, கடல் உணவுகள், இறைச்சி, குறிப்பாக பன்றி இறைச்சி போன்றவை சீனாவினுடைய நூறு வீத கவுண்டர் டரிஃபை எதிர்நோக்கி இருக்கின்றது. அதே போல அமெரிக்காவுடன் இணைந்து கொண்டு கனடாவானது சீனாவினுடைய கார், இரும்பு, அலுமினியம் உள்ளிட்ட பொருட்களுக்கான டம்பிங் வரிகளையும் விதித்திருக்கின்றது. ஆகவே இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே சீனாவுடன் பேசி கவுண்டர் டரிஃப்களை குறைத்து சீனா மார்க்கெட்டிலே கனேடிய பொருட்களை இறக்கலாம் என்பது அல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் மற்றும் சஸ்கச்சுவான் முதல்வர் கேட் மோவினுடைய கார்னி மீதான அழுத்தமாக இருக்கின்றது. இதிலே டேனியல் ஸ்மித்தை பொறுத்தவரையிலே அவர் நேரடியாக பொலிவரேனுடைய ஆதரவாளராக இருக்கின்றார். கார் கார்னியினுடைய எதிரணி தலைவர் பி பொலிவரேனுடைய ஆதரவாளராக இருக்கின்றார். இருந்த போதிலும் இந்த பதிலடி வரிகள் எப்போதுமே பதிலளிக்காது, வர்த்தக பொருட்களிலே யாருக்கும் வெற்றியை கொடுக்காது என்பது டேனியல் ஸ்மித்தினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஸ்கேட்மோ ஸ்கேட்மோவினுடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், அதாவது சஸ்கச்சுவான் முதல்வர் ஸ்கேட்மோவினுடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், மார்க் கர்னி, அதாவது கனேடிய பிரதமர், சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தைரியமாக செயற்பட வேண்டும். தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் கூட சீனாவுடன் தைரியமாக அவர் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். நாம் நமது தூதர்களை அணுகிவிட்டோம், ஆனால் முடிவுகளை தேசிய அரசுதான் பெற வேண்டும் என்று சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் இவருடைய கருத்தை வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி கடுமையாக விமர்சித்தும் இருக்கின்றது. இருந்த போதிலும் இதை இவர்கள் செய்வார்களாக இருந்தால், அதாவது சீனாவுடன் பேச்சுவார்த்தையை செய்தால் அது வெற்றியளித்தாலும் கூட பெரிய அளவிலே சந்தையிலே அது பெரும் தாக்கத்தை செலுத்தாது. ஏனென்றால் இந்த ஏற்றுமதிகளை பொறுத்தவரையிலே சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற போது அங்கே ஏற்கனவே தற்சார்பான ஒரு சந்தை சீனாவுக்குள்ளே இருக்கின்றது. ஆகவே பெரிய அளவிலே மாற்றத்தை ஏற்படுத்தாது. தவிர்த்து ட்ரம்பினுடைய கோப பார்வையை கனடா மீது இன்னும் அதிகரிக்கும். ஆகவே அடுத்த வாட்டி சைனாவுக்கு அடிக்கின்ற போது சைட்ல கனடாவுக்கும் இரண்டு அடிகள் விழவும் செய்யும். ஆகவே அமைதியாக இருப்பது சிறந்தது என்பது ஒரு சிலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. நேயர்கள் இதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்டிலே தெரிவிக்கலாம். இது எப்படியோ கனடா தற்போது அமெரிக்கா மட்டுமல்லாமல் சீனாவிடம் இருந்தும் வர்த்தக அழுத்தங்களை எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றது. மார்க் கர்னியை பொறுத்தவரையிலே உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கடுமையான அரசியல் அழுத்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த அழுத்தங்களைத்தான் அவர் தனக்கான பிரச்சார புள்ளிகளாகவும் வைத்திருக்கின்றார். ஆகவே இதை எப்படி சமாளித்து தேர்தலை வெற்றி கொள்ளப் போகிறார் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு, அதாவது கனேடிய வேலைவாய்ப்புகளை தமிழிலே அப்டேட் பண்ணுவதற்கு ஒரு குழு இருக்கின்றது. அதிலும் இணைய விரும்புபவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் லிங்க் இருக்கின்றது, இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம். நன்றி.